ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன். அதில் வந்து பொருத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? ரெண்டு பையனோட ஜாதகம் பொண்ணோட ஜாதகம் ரெண்டும் அனுப்புவாங்க. அதுக்கு பொருத்தம் பார்த்து சொல்கிறது. அது வாய்ஸ் மெசேஜில் வந்துடும். பொருத்தத்துக்கு ஒரு இது வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தானா ரெண்டு பேருமே வந்து பையனும் சரி பொண்ணும் சரி ரெண்டு பேருமே 20 வயசு, ஒரு மாதம் 2 மாதம் டிஃப்ரென்ஸ் தான் இருந்துச்சு. நட்சத்திர பொருத்தம் இருந்துச்சு. அந்த பையனோட ஜாதகம் ரொம்ப மோசமாக இருந்தது, பொண்ணோட ஜாதகம் நல்லா இருந்துச்சு. அதாவது பையனோட லக்னம் முழுமையாக கெட்டிருக்கு. அந்த பையனுக்கு ஆயுள் அப்படிங்கிற விஷயமே ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் இது எப்படி சொல்கிறது அவங்கக்கிட்ட அப்படி சொல்லிட்டு, வேண்டாங்க இந்த ஜாதகம் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டும் இருந்தது. ரெண்டு பேரும் 20 வயசாக இருக்குது, அதனால் மேபி காலேஜில் படிக்கிற ஏதாவது லவ் மேரேஜாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் நான் வந்து லவ் மேரேஜாக இருந்தால் ஒன்றும் பார்க்காதீங்க, செஞ்சு வச்சுருங்க, நீங்கள் பார்த்து பண்ணுற திருமணமாக இருந்தால் அது வேண்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வாய்ஸ் மெசேஜ் அவங்களுக்கு அனுப்பிட்டேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் அந்த இதுலேருந்து வந்திருந்தது. அப்போ தான் எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணு கல்யாண பொண்ணே தான் அந்த ரெண்டு பேர் ஜாதகமும் அனுப்பியிருக்காங்க. அப்பா அம்மாலாம் அனுப்பலை, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல இருக்குது. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட மெசேஜில் கேள்வி கேட்டிருக்காங்க, எத்தனை பொருத்தம் பார்த்தீங்க, எல்லா பொருத்தமுமே தப்பாக தான் இருக்கா, இல்லை வேறு கொஞ்சம் பொருத்தங்கள் நல்லா இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் தான் எனக்கு அது புரிஞ்சது, அவங்க வந்து லவ் மேரேஜ் தான், அது வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, வீட்டுக்கு தெரியாமல் பொருத்தத்துக்கு கேட்டு அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம பொருத்தம் இல்லைன்னு சொன்னதும் என்ன பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னு அந்த பொண்ணு என்னையே கேட்குது. சின்ன பொண்ணு, ஒரு 19 வயசு தான் முடிஞ்சிருக்கு, 20க்குள்ளே காலை தான் வச்சுருக்கு. அந்த பொண்ணு எத்தனை பொருத்தம் பார்த்தீங்கன்னு கேட்குது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அந்த பொண்ணு கேட்டதோ இல்லை அப்படி எதுவுமே எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, 20 வயசு தான் ஆகுது. 20 வயசில் நீங்கள் வந்து லவ் பண்ணி அதுவும் அவ்வளோ மோசமாக இருக்கிற ஒரு ஜாதகம், அந்த பையன் இருப்பானானே தெரியாது. அப்படியே அந்த பையன் இருந்தால் கூட அவன் இருக்க வேண்டியதே இல்லைங்கிற நிலமையில தான் இருப்பான். மோசமான கெட்ட பழக்கங்கள் அந்த மாதிரி தான் அந்த பையனோட வாழ்க்கை அமைய போகுது. 100% அவ்வளோ மோசமாக இருக்குது ஜாதகம். அந்த ஜாதகரை திருமணம் பண்ணிக்க இந்த பொண்ணு இவ்வளோ இஷ்டப்பட்டா, அதுவும் 20 வயசில் அவன் எப்படி வச்சு காப்பாற்றுவானெல்லாம் சொல்லவே முடியாது. 20 வயசுலேயே கல்யாணம் ஆகி ஒரு 23 24 வயசுக்குள்ளே ஒரு குழந்தையும் பெற்றுட்டு அதுக்கப்புறம் அவன் விட்டுட்டு போயிட்டாலோ இல்லை அவன் வேண்டான்னு நிராகரிச்சிட்டாலோ, படிப்பு 20 வயசில் ஒரு டிகிரி தான் முடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு டிகிரியை வச்சுட்டு குழந்தையும் காப்பாற்றிட்டு அம்மா அப்பாவுக்கும் பாரமாக இருந்துட்டு சரியான வேலை கிடைக்குமான்னு தெரியாது. அவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஆனால் அப்படி திருமணம் பண்ணிக்கணுங்கிற அந்த ஆசை அவ்வளோ இருக்குது. நிஜமாக எனக்கு ஏதோ என் பொண்ணுக்கே அப்படி ஒரு கஷ்டம் வந்துட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோட இந்த பதிவே ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஏகப்பட்ட ஜாதகங்களில் நம்ம வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரு 10-12 ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னா கம்மி இல்லாமல் ஒரு 5 ஜாதகமாவது டைவர்ஸை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இதுதான் வரும். அதாவது சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க அப்பா அம்மா, கொஞ்சம் கூட அந்த பொண்ணு சொன்னதே கேட்காம ஒரு டிகிரியை முடிச்சு கையோட கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை டிகிரியே முடிக்காமல் 2 வருஷம் படிச்சிருப்பாங்க, அந்த டிகிரியே முடிஞ்சிருக்காது, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறது தான் முக்கியம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது பிரச்சனையாகி அந்த புள்ள வீட்டுக்கு வந்து நின்று வேலைக்கும் போக முடியாது, சர்டிஃபிகேட்ஸ் கூட வாங்குறதில்ல, காலேஜில் சும்மா படித்தோம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ்க்கு அலைஞ்சு வாங்கி அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் ஒவ்வொருத்தருக்கு 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த எக்ஸாம் எழுதவும் முடியறதில்ல. அந்த மாதிரி படிப்புங்கிற விஷயத்தை கோட்டை விட்டுட்டு கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சு, அதுவும் நல்ல வேலையில் இருக்க பையனோ அந்த மாதிரியும் பண்ணுறதில்ல, மாப்பிள்ளை கிடைச்சா போதும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு ஜாதகத்தில் அந்த பொண்ணு நல்லா படித்து நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து கல்யாண யோகம் அப்படிங்கிறதே ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்லா ஒரு 30 வயசில் கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் அவங்களால சர்வே ஆக முடியும், அந்த மாதிரி இருக்கும் ஜாதகத்தில். அந்த பொண்ணை பிடிச்சி 20 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த கல்யாணம் இதாக போயிடும். அதுக்குள்ளே ஒரு குழந்தையும் வச்சுட்டு வேலைக்கும் போக முடியாமல் படிக்கிறதும் கஷ்டம், உன்னையும் பார்த்துக்கணுமா உன் குழந்தையும் பார்த்துக்கணுமா நான் அப்பா அம்மா கிட்டேருந்து திட்டு இத்தனையும் வாங்கிட்டு அந்த குழந்தைங்க கஷ்டப்படுது. தயவு செஞ்சு இனிமேல் கல்யாணம் அப்படின்ற விஷயத்த அவங்க படித்து முடித்ததுக்கப்புறம் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு சுயமாக கொஞ்சம் யோசித்து அவங்க பிரச்சனைகளை முடிச்சுக்கிற மாதிரி ஆனதுக்கப்புறமா தயவு செஞ்சு திருமணத்துக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டம் திருமணத்துக்கு வரும். அந்த நேரத்தில் தயவு செஞ்சு திருமணம் பண்ணி வைங்க. அதை விட்டுட்டு அவசரப்பட்டு சின்ன வயசுலேயே பிடிச்சி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பிள்ளைங்க படாத பாடுபடுது. ஓகேங்களா? பசங்களுக்கு கூட விட்டுட்டு போயிட்டு அவன் திரும்பி ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவான். அந்த குழந்தையும் வச்சுட்டு அந்த இளம் வயசு பெண்ணு இன்னொரு வாழ்க்கையும் அமைச்சிக்க முடியாமல் எந்த ஆதரவும் இல்லாமல் அப்போ ஏதாவது தப்பு பண்ணிட்டா அதுக்கும் நீங்கள் திட்டுவீங்க. இந்த காலத்தில் இவ்வளோ சோஷியல் மீடியாலாம் வளர்ந்ததுக்கப்புறமும் ஒரு பொண்ணை சுயமாக அவ காலில் நிற்க விடாமல் இன்னும் பிடிச்சி உங்கள் இஷ்டத்துக்கே பண்ணி வச்சுட்டு பண்ணால் போதும்னு பண்ணிட்டேம்மா. இன்னொன்று, நான் அந்த காலத்துலேயே அவரை விட்டு வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்து அந்த மாதிரி என் பொண்ணுக்கும் ஆகிடக்கூடாது அப்படின்னு நான் 18 வயசுலேயே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு முதல் குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டாவது குழந்தை பிறந்துருச்சு. அவங்க அது சரியில்லை, ஹஸ்பண்ட் சரியில்லை, அந்த பொண்ணு விட்டுட்டு இங்கே வந்துருச்சு. அந்த ரெண்டாவது குழந்தை இப்போ இந்த அம்மா பார்த்துக்கிறனால தான் அந்த பொண்ணு படிச்சுட்ருக்கு, மேலே படிச்சுட்ருக்கு. இன்னொரு குழந்தை, குட்டி குழந்தை ஸ்கூலுக்கு LKG போயிட்டுருக்கு. இந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த அம்மா கேட்குது, அம்மா நான் நல்லா இருப்பேனா, இவளை பார்த்துக்கிற அளவுக்கு நான் நல்லா இருப்பேனா?
எவ்வளோ வயசு? 26 வயசில் 2 குழந்தைங்க. 2 குழந்தைங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. அந்த அம்மா சீட்டு நடத்தி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணால் போதும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணால் போதும்னு சொல்லி ஒரு சொந்தக்காரங்களையே அவங்க நல்லவங்க தான் அப்படின்னு நினச்சி நான் கொடுத்துட்டேம்மா. நான் இப்படி இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலம்மா. எப்படியாவது என் பிள்ளைய நான் சரி பண்ணிடணுமா, என் உடம்பும் சரியில்லை, அந்த பொண்ணு இந்த அம்மாவை பார்க்குமா, அந்த 2 குழந்தைங்கள பார்க்குமா, வேலைக்கு போகுமா, என்னதான் பண்ணுவாங்க? அப்போ இவ்வளோ கஷ்டத்தை இப்போவே மண்டையில் ஏற்றி வச்சுட்டா அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வாழ்நாள் முழுக்க இந்த அத்தனை பேர்டனையும் சுமந்துட்டு வாழணும். இதெல்லாம் உங்களோட அவசரத்தினால நடக்குது. கல்யாணம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணால் ஜாதகத்தில் அதுதான் இருக்குது, 7ஆம் பாவம் கெட்டு இருக்குது. கல்யாணம் பண்ணாமல் விட்டுருந்தா கூட ஒரு 30 வயசில் மெதுவாக கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கோம். பிடிச்சி 18 வயசில் கல்யாணம் பண்ணி அத்தனை பிரச்சனையும் அந்த புள்ள தலையில் போட்டு, தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களுக்கு ஜாதகம் பாருங்கள். முதல்ல படித்து முடிக்கட்டும், படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாதகம் பாருங்கள். வேலைக்கு போவாங்களா, அதுக்கப்புறம் வெளியே வேலைக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்லி கொஞ்சம் பேர், நாங்கள் வெளியே அனுப்புகிறதா இல்லைம்மா, இங்கேயே இந்த ஊர்லேயே நல்லா படிப்பாங்களாம், ஆனால் அந்த ஊர்லேயே வேலை கிடைக்கணுமா, மெட்ராஸ்க்கெலாம் நாங்கள் அனுப்ப மாட்டோம்மா. இதுவும் சொல்கிறீங்க. வெளியே போனால் படிக்கட்டும், அவங்க சுயமாக சொந்த காலில் நிற்கட்டும், அதனால ஒரு தப்பும் இல்லை, எந்த தப்பு தண்டாவும் நடந்துடாது, அது எல்லாமே ஜாதகத்திலேயே இருக்கும். ஜாதகம் பாருங்கள், அந்த அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இப்படி இருக்குது, வேலை நல்லா கிடைக்கும், வேலைக்கு போவாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள அனுப்பி வைங்க. கல்யாணம் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு தப்பு தப்பான ஆட்களை பார்த்து கல்யாணம் பண்ணி அந்த பெண்கள் வாழ்க்கையை தயவு செஞ்சு சீரழிக்காதீங்க. இதுதான் நான் இந்த பதிவில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் 1-2 தான் சொன்னேன், அவ்வளோ பதிவுகள் இருக்குது. அதெல்லாம் இன்னும் சொன்னான்னா கதையே சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே நல்ல வழி அமைச்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.